கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் இருபது இருபத்தி இரண்டு இப்படி சொல்லுகிறது: தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல யாராவது நமக்கு ஒரு தீமை செய்து விட்டால் அந்த தீமைக்கு தீமை செய்யணும், பழிக்கு பழி வாங்கணும், இவன் எனக்கு இப்படி பண்ணிட்டானே, இவா இப்படி பேசிட்டால, அதற்கு வேற எதுலையாவது அவங்கள சிக்க வைக்கிறனோ அப்படின்னு நம்ம மனித எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி நீ நினைக்காத, இப்படி நீ சொல்லாத. அப்ப நம்ம அதுக்கு பதிலாக என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு காத்திரு. உங்களுக்கு எதிராக அவர்கள் செய்தது தீமைதான், ஆனா நீ கர்த்தருக்கு காத்திரு. உங்களுக்கு தீமை செய்தவர்களை அவர் அவர்களை நின்று உங்களை ரட்சிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் விடுவிப்பதற்கும் காத்துக்கொள்வதற்கும் வெட்கமடையாத வாழ்வினால் உங்களை நடத்துவதற்கும் தலகவில்லாத வாழ்வினால் உங்களை தூக்கி நிறுத்துவதற்கும் ஆண்டவர் போதுமானவர். இப்படி ஒரு தீமைகள் எனக்கு வந்துவிட்டதே, இந்த தீமைகள் வருவதற்கு இவர்கள் தானே காரணம் என்று அந்த நபர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் எரிச்சலும் கோபங்களும் வரும் பொழுது அதையெல்லாம் இயேசுவின் நாமத்துல உதறிவிட்டு ஆண்டவருக்கு நீங்க காத்திருங்க. ஆண்டவரின் மூலமாய் வரக்கூடிய வெற்றி வாழ்க்கை என்பது வித்தியாசமானது. ஆண்டவரின் மூலமாய் வரக்கூடிய மேன்மையான காரியம் என்பது ஆச்சரியமானது. ஆண்டவரின் மூலமாய் வரக்கூடிய உன்னத வாழ்க்கை அது ஆசீர்வாதம் நிறைந்தது. அதனால அப்பேற்பட்ட ஆண்டவருக்கு நீங்க காத்திருங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மேன்மையான ரட்சிப்பையும் மகிமையான காரியங்களையும் அவர் செய்யக்கூடியவர் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. இப்ப இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற காரியம், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று நான் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. இன்னைக்கு தீமைகள் நிறைந்த உலகம்தான். எப்போ யார் எனக்கு தீமை செய்வார் நமக்கு தெரியாது. யார் நமக்கு எப்பொழுது கீழோடி கால வாருவா நமக்கு தெரியாது. நேரடியா ஒண்ணு பேச்சு, மறைமுகமா ஒண்ணு பேச்சு, அப்படிப்பட்ட உலகத்துல தான் நம்ம வாழ்றோம். சுயநலம் நிறைந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தீமை செய்யக்கூடிய மக்கள் நிறைந்த மக்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா தீமை செய்கிற மக்களுக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாத, ஆண்டவருக்கு காத்திரு. இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு ஆலோசனையாய் சொல்லக்கூடிய வார்த்தை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்க தீமைக்கு சரி கட்ட மாட்டோம், உமக்கு காத்திருப்போம் அப்படிங்கிற தீர்மானத்தோடு எங்க வாழ்க்கையை உமக்கு உகந்தபடி காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.